Hello friends, welcome to J B S Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோவக்காய் பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காய் பிடிக்காதவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்து சாப்பிடுவீங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த கோவக்காயை அடிக்கடி உணவில் எடுக்கிறதுனால சர்க்கரையின் அளவு குறையுதான். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல உள்ள எல்லா கெட்ட கொழுப்பையும் நீக்கிடுமா. ஸோ நீங்கள் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த கோவக்காயை செய்து சாப்பிட்டுட்டு வாங்க. இப்போ இந்த கோவக்காய் பொரியலை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காய் பொரியல் செய்ய நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு கோவக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கோவக்காய் வாங்க போனீங்கன்னா கடையில் இந்த மாதிரி அழுத்தி பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் நல்லா கல் மாதிரி இருந்துச்சுன்னா அது பழுக்கலை, ரொம்ப அமுங்குச்சுன்னா அது பழுத்திருக்குன்னு அர்த்தம். ஸோ வாங்கும்போது இந்த மாதிரி செக் பண்ணி வாங்குங்க. நீங்கள் இந்த பழுத்த கோவக்காயை சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ருசி தராது. அடுத்ததாக நான் தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். அடுத்து ஒரு ஒரு கோவக்காயை நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நீங்கள் ஒரு வேளை வேறு ஷேப்பில் அரிறீங்கன்னா நீட்டில் கொஞ்சம் மெலிசாவே அரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நான் எல்லா கோவக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒன்று ரெண்டு பழுத்து இருந்தது, நான் அதை தனியாக எடுத்துட்டேன். அடுத்து ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு எப்பயுமே நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நமக்கு செரிமானமாகும். அடுத்ததாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், நம்ம எடுத்து வச்சுருக்க கோவக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கினதும் நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வைக்க போகிறேன். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கோவக்காய் உங்களுக்கு நல்லா வதங்கி வெந்திருக்கும். நீங்கள் வந்து முன்னாடியே மசாலாவை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு கோவக்காய் வேகாது. ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டு கோவக்காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா மசாலாவை சேருங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கோவக்காய் செய்ய நமக்கு ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது, சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வரை நல்லா வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரொம்ப ரொம்ப ஈஸியான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும்.